நான்சி, சிண்டு, கை கொடுங்க. டேய், நான் சொல்றது கேக்குதா இல்லையா? ஒரு கயிறு போடுறேன்டா, அந்த கயித்தை புடிச்சிட்டு எல்லாரும் வந்துருங்க. இதுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது பயங்கர ஆபத்து.
அச்சச்சோ பண்டி, என்ன பண்டி சொல்ற? கைத்த புடிச்சிட்டு மேல வரணுமா? Rose, நீ ஃபர்ஸ்ட் போயிரு Rose. பண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பண்டி, ப்ளீஸ் பண்டி, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இழு. லில்லி பாத்து போ லில்லி. பண்டி பாத்து கேர்ஃபுல்லா இழு, ரெண்டு பேரும் சேர்ந்து இழுங்க. பண்டி கைத்த நல்லா புடிச்சிட்டா மேல இழு. பண்டி ஏன் இழுக்க மாட்டேங்கிற? இழு பண்டி.
நான்சி, இழுக்க முடியல நான்சி, கயிறே அந்து போற மாதிரி இருக்கு, பார்த்து புடிச்சிட்டு வா. அண்ணா ரொம்ப வலிக்குதுண்ணா. அண்ணா கயிறு அந்து போற மாதிரி இருக்கு, பார்த்து இழுங்க, கீழே விட்டுறாதீங்கண்ணா. ஐயோ அம்மா பயமா இருக்கு. நான் கீழே விட மாட்டேன் சிண்டு, நீ பயப்படாம வா.
பண்டி என்கிட்டயே குடு பண்டி, உன்னால தனியா எங்க அம்மாவை தூக்க முடியாது, நாலு பேர் சேர்ந்து இழுத்தரலாம்.
அட கடவுளே, வீடே இந்த மாதிரி மழைக்கு இடிஞ்சு விழுந்துருச்சே. இப்ப என்னம்மா பண்றது? இங்க இருக்கிறது ரொம்ப ஆபத்து மாதிரி தெரியுது. அங்க பாருங்க, உள்ள இருக்கிற எல்லா செவரும் ஒவ்வொன்னா இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது பண்டி.
ஆண்டி கவலைப்படாதீங்க ஆண்டி, ஓடுதான் விழுகுது, செவுரெல்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, நீங்க பயப்படாம புடிச்சு உட்காருங்க. அண்ணா என்னன்னா இது, வீட்டுக்குள்ள இருந்த வரைக்குமாவது பரவாயில்ல, இது மேல உட்கார முடியலண்ணா, வலிக்கு வலிக்கு விழுகிற மாதிரி இருக்கு. அண்ணா என்னன்னா ஊருக்குள்ள யாருமே இல்ல, எல்லாரும் ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா? டே சிண்டு, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, ஏதாவது ஒரு வண்டி வரும், அந்த வண்டியை புடிச்சு எல்லாரும் போயிடலாம். நீங்க எல்லாரும் நல்லா ஜாக்கிரதையா டைட்டா புடிச்சு உட்காருங்க, மழை தண்ணியில வலிக்கி விட்டு விழுந்துடாதீங்க.
போச்சு பண்டி, மழை திரும்பவும் பெய்யற மாதிரி இருக்கு. போச்சு போ, இனி கொஞ்ச நேரத்துல இந்த வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
நான்சி, அங்க ஏதோ வண்டி வர்ற மாதிரி இருக்கு நான்சி, நான் சொல்றப்ப எல்லாரும் ஜம்ப் பண்ணிருங்க, அந்த வண்டியில ஏறி போயிடலாம் சரியா? வண்டி அண்ணா என்னன்னா சொல்றீங்க, அந்த வண்டியே ஓட முடியாம தண்ணியில மூழ்கிற மாதிரி இருக்கு, அந்த வண்டியில எப்படின்னா நம்ம எல்லாரும் ஏறி போக முடியும்? அங்க பாருங்க, அந்த வண்டி நகரவே மாட்டேங்குது. டே சிண்டு, அந்த வண்டி பாக்குறதுக்கு தாண்டா அப்படி இருக்கும், ஆனா அந்த வண்டி மழை தண்ணி எல்லாம் போயிரும் சரியா? அண்ணா அண்ணா வண்டியை நிறுத்துங்கண்ணா, நாங்க எல்லாரும் ஏறிக்கிறோம். தம்பி சீக்கிரமா வாங்க, எல்லாரும் ஒவ்வொருத்தரா எட்டி குதிச்சிருங்க, ரொம்ப நேரம் எல்லாம் நிக்க முடியாது தம்பி. டே சிண்டு, நீ ஃபர்ஸ்ட் எட்டி குதிடா, ஒண்ணும் ஆகாதுடா. என்னன்னா இது இவ்வளவு ஹைட்டா இருக்கு, நான் எட்டி குதிச்சிருவேன், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. பின்னாடி வர்றவங்க எல்லாம் பயப்படாம என் பின்னாடியே எட்டி குதிங்க. ஐயோ அம்மா, அட கடவுளே, நான் எட்டி குதிச்சிட்டேன். நான்சி அக்கா சோட்டு பாப்பா எல்லாம் பயப்பட போறாங்க. சோட்டு பாப்பா பயப்படாம எட்டி குதி, நான் இருக்கேன், உன்னை புடிச்சுக்கிறேன்.
அண்ணா எனக்கு இங்க மேல இருந்து எட்டி குதிக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
நான் புடிச்சுக்கிறேன் சோட்டு பாப்பா, எட்டி குதி, கமான், வெரி குட், அவ்வளவுதான். ஏமா அடுத்தவங்க வர்றவங்க எல்லாம் சீக்கிரம் குதிங்க. ஏமா என்னமோ மேல இருந்து குதிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, வண்டி பக்கத்துல தானே நிக்குது, சீக்கிரமா எட்டி குதிங்கம்மா, வண்டி ரொம்ப நேரம் நிறுத்த முடியாது.
அங்கிள் வண்டி எடுத்துட்டு போயிடாதீங்க அங்கிள், நாங்களும் வந்துடுறோம் அங்கிள்.
ஆண்டி நீங்க அடுத்ததா எட்டி குதிங்க ஆண்டி.
அச்சச்சோ பாவம், எங்க அம்மா கீழே விழுந்துட்டாங்க. அம்மா நான் கை கொடுக்கறேம்மா, நீங்க உள்ள வந்து உட்கார்ந்துக்கோங்க வாங்க.
மழை தண்ணியில பயங்கரமா வழுக்குது நான்சி. அண்ணா வண்டி எடுத்துறாதீங்கண்ணா, இன்னும் ஒரு 2-3 பேர் வர வேண்டியது இருக்குண்ணே.
எல்லாரும் குதிச்சிட்டீங்களா? எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க, அடுத்தது நான் எட்டி குதிக்கிறேன். என்னது இது, வண்டி சேத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. அண்ணா கொஞ்சம் வண்டியை எடுங்கண்ணா. தம்பி, இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை பயங்கரமா வேகமா வரும். அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனைனா என்ன கேட்க கூடாது.
பண்டி, என்ன பண்டி இது? திரும்பவும் மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எல்லாரும் வண்டியில ஏறி உட்கார்ந்துட்டோம். இப்ப எப்படி யார் வீட்டுக்கு போக போறோம்? இதுல என்ன டவுட் இருக்கு பண்டி? எப்படியாவது இந்த அங்கிள் கிட்ட பேசி எங்க வீட்ல இறக்கி விட சொல்லு பண்டி. எங்க வீட்டுக்கிட்ட மழை பெய்யலன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, எங்க வீடு வந்து மழை பெஞ்சா கூட ரொம்ப சேஃபா இருக்கும். தயவு செஞ்சு இந்த அங்கிள் கிட்ட சொல்லி நம்ம வீட்ல இறக்கி விட சொல்லு.
அண்ணா, இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கிளாசிக் மினி ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குண்ணா. அங்க கொண்டு போய் எங்களை இறக்கி விட்டுறீங்களாண்ணா ப்ளீஸ்ண்ணா. அட என்ன தம்பி நீங்க இருக்கிறதுக்கு வந்து வண்டி நகர மாட்டேங்குது, இதுல அங்க கொண்டு போய் இறக்கி விடுங்க இங்க கொண்டு போய் இறக்கி விடுங்கன்னு சொல்றீங்க. சரி சரி, பாதி தூரம் வரைக்கும் கொண்டு போய் இறக்கி விடுறேன், அதுக்கு மேல நீங்களே போய்க்கோங்க.
பண்டி அண்ணா, லாரிக்குள்ள ஃபுல்லா தண்ணி வந்துருச்சுன்னா இங்க பாருங்க, மழை பெஞ்சு உள்ள எல்லாம் தண்ணியா தானே இருக்கு. வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி வந்த மாதிரி லாரியும் தண்ணியில மூழ்கிருமா?
அதெல்லாம் ஒண்ணும் மூழ்காது சோட்டு பாப்பா. இங்க லாரியில தண்ணி வெளியில போறதுக்கு வழி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி வெளியில போயிடும், நீ பயப்படாம இரு.
பண்டி, என்ன பண்டி இது? போயிட்டு இருக்கிறத பார்த்தா எங்கேயாவது வண்டி சேத்துக்குள்ள மாட்டிக்குமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. எப்படியாவது இன்னைக்கு Rose வீட்டுக்கு மட்டும் போய் சேர்ந்துட்டோம்னா போதும்.
ரோசக்கா, எனக்கு என்னமோ உங்க அம்மா அப்பா வராததை பார்த்தா உங்க ஏரியாலையும் பயங்கரமா மழை பெஞ்சு உங்க வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்திருக்கும்னு தோணுதுக்கா. அங்க போறது வேஸ்ட்.
நோ நோ சிண்டு, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. எங்க வீட்டு ஏரியால மழை பெஞ்சா கூட எங்க வீட்டுக்குள்ள தண்ணி வராத மாதிரி தான் எங்க டேட் வீடு கட்டியிருக்காரு.
அண்ணா அண்ணா, அங்க ரோஸ் கலர் வீடு தெரியுது பாருங்க, அதுதான்ண்ணா. ஆமாண்ணா, அந்த வீடே தான். அந்த வீட்டுக்கு முன்னாடி எங்களை எல்லாத்தையும் இறக்கி விட்டுருங்கண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Thank God நீங்கள் எல்லாரும் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டீங்க. நியூஸில் பார்த்தேன் அந்த ஏரியாவில் பயங்கரமாக மழை பெய்யுதுன்னு. நான் அப்போவே நினச்சேன் நீங்கள் எல்லாரும் மழையில் மாட்டிக்கிட்டீங்கன்னு. ஏன் எல்லாரும் இன்னும் ட்ரக்லேயே உட்காந்துட்டு இருக்கீங்க? எல்லாரும் இறங்கி வாங்க. வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ஆண்டி, ஒரு வழியா அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு ஆண்டி.
டிரைவர் அண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா எங்க எல்லாத்தையும் இறக்கி விட்டதுக்கு. வண்டி அப்படியே ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போயிருங்கண்ணா.
சாரி நான்சி மாம், நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம். பட் எங்கள் கார் வந்து மழை தண்ணியில் மாட்டிக்கிச்சு. அதனால நாங்கள் திரும்பி வர வேண்டியதாயிடுச்சு. எங்களை அதுக்கு மேலே போலீஸ் கூட அலோவ் பண்ணல தெரியுமா? நல்ல வேளை நீங்கள் எல்லாரும் ட்ரக் பிடிச்சி வந்துட்டீங்க. சரி Rose, இவங்க எல்லாத்துக்கும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு.
பாவம் மம்மி, இவங்க எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஆண்டி, நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் டவல் எடுத்து ரிஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க ஆண்டி. பண்டி, நான்சி எல்லாரும் வாங்க.
ஆண்டி நல்ல வேலை ஆண்டி, உங்க ஏரியால மழை பெய்யல.
Come on guys, Bunty, Nancy, நீங்க எல்லாரும் Dress ஈரமாவே போட்டுட்டு இருக்கீங்க. உள்ள வந்து எல்லாரும் ஃபர்ஸ்ட் Dress change பண்ணிக்கோங்க.
ஆண்டி உங்க வீடு சூப்பரா இருக்கு ஆண்டி. ரோஸ் அக்கா அப்பவே சொன்னாங்க உங்க வீடு செமையா இருக்கும்னு.
நீ வீட்டுக்குள்ளே போய் வீட்டு ஃபுல்லாக சுற்றி பாரு சிண்டு. உனக்கு தேவையான ட்ரெஸ், ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீ முதல்ல போய் ஏதாவது சாப்பிட்டு வா, அதுக்கப்புறம் மீதி எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அக்கா உங்க வீடு நல்லா இருக்கும்னு தெரியும், ஆனா இவ்ளோ நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லக்கா. அப்பா சூப்பரா இருக்குக்கா, சூப்பரா இருக்கு. நான் பேசாம இங்கேயே தங்கிக்கிறேன்.
நீங்கள் எல்லாரும் யோசிக்காம ஒரு 1 வீக் எங்கள் வீட்லேயே ஸ்டே பண்ணிக்கோங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா. அங்க ரொம்ப மழை பெஞ்சு வீடெல்லாம் தண்ணியில அடிச்சிட்டு போயிடுச்சு. பசங்க எல்லாம் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. எங்க போறதுனே தெரியல. உங்க பொண்ணு Rose தான் எங்க கையை பிடிச்சி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. எங்க வீட்டில் இங்க உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. 1 மந்த் கூட நீங்க எல்லாரும் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். சரி, நீங்க போய் எல்லாரும் ஏதாவது சாப்பிட்டு வாங்க போங்க.
Rose, என்ன Rose இது? நீங்க புது வீடு கட்டியிருக்கீங்கன்னு சொல்லவே இல்ல. கார்டன் எல்லாம் வச்சு ரொம்ப பெருசா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு. உங்க அப்பா எங்க? இந்த வீடு நாங்க கட்டல நான்சி. நாங்க ஆக்சுவலி இந்த வீட்டை இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டோம்.
நான்சி, இங்க கீழே வந்து பாத்தியா? கீழே ஒரு ஃப்ளோர் இருக்கு நான்சி. அது ஃபுல்லா க்ளோஸ்டா வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குப்பா. இங்க இருக்கிற எல்லா ரூம்ஸுமே பயங்கர பெருசா இருக்கு. Rose, இதெல்லாம் யாரோட ஐடியா? மேல இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் அப்படியே ஓப்பனா விட்டுருக்கீங்க. சூப்பரா காத்து வருதுப்பா.
இது எல்லாமே எங்க மாமோட டிசைன் தான் பண்டி. மேலே ஓப்பனா இருந்தா இந்த மாதிரி நம்ம ஃப்ரீ டைம்ல உட்காந்துக்கலாம். சம்டைம்ஸ் நாங்க நைட்டு கூட இங்கேயே படுத்துக்குவோம் தெரியுமா?
பண்டி, இங்க பால்கனில வந்து நின்னு பாக்கறதுக்கு சூப்பரா இருக்குல்ல?
கமான் கைஸ், இன்னும் எவ்வளவு நேரம் நீங்க அந்த பால்கனிலேயே நின்னு பார்த்துட்டு இருப்பீங்க? இங்க வந்து என்னோட ட்ரெஸ் எடுத்து ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்டி, உனக்கு கூட ட்ரெஸ் இருக்கு பண்டி. நீங்க எல்லாரும் ஒரு 1 மந்த் எங்க வீட்லயே ஸ்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான்சி வீடு என்ன பண்ணலாங்கிறத பத்தி அதுக்கப்புறமா யோசிச்சுக்கலாம். என்ன Rose, நீ 1 மந்த் ஸ்டே பண்ணிக்க சொல்ற? 1 மந்த் எல்லாம் இல்லப்பா, ஒரு ஒரு வாரம் வேணா ஸ்டே பண்ணிக்கலாம் சரியா? உங்க வீடு ரொம்ப சூப்பரா இருக்குப்பா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு.
Rose, ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. படுக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு போட்டினா நாங்க அப்படியே காத்தோட்டமா இங்கேயே படுத்துக்குவோம்ப்பா. கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு. இப்ப பசிக்கல, தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டுக்கிறோம் சரியா?
கமான் பண்டி, இதுக்கு எதுக்காக கேட்டுட்டு இருக்க? நானும் எங்க மாம் கூட அடிக்கடி இந்த மாதிரி பால்கனியில தான் படுத்துக்குவோம். சரி, நீங்க எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருங்க. உங்களுக்கு தேவையான பெட்ஷீட், பில்லோஸ், பிளாங்கெட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன். பண்டி, அப்படின்னா நம்ம 2 நாளைக்கு ஸ்கூலுக்கு கூட போக முடியாதா? என்னோட புக்ஸ் எல்லாமே தண்ணியில அடிச்சிட்டு போயிருச்சு பண்டி.
நீ முதல்ல போய் படு நான்சி. எல்லாத்தையும் தூங்கி எந்திரிச்சு காலையில பாத்துக்கலாம். புக்ஸ் தானே, அது ஏதோ ஒண்ணு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். என்ன Rose இது, இவ்ளோ ஓப்பனா இருக்கு, ஆனா ஒரு கொசு கூட இல்ல. எங்க வீட்டுல ஒரு ஜன்னலை திறந்து வச்சாலே போதும், ஒரு 1000 கொசு வீட்டுக்குள்ள வந்துரும். எப்படி உங்க வீட்டுல கொசுவே இல்லாம மெயின்டைன் பண்றீங்க? ரோசக்கா, நான் சோஃபாலேயே படுத்து தூங்கிக்கிறேன்க்கா.